ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க எங்கள் ஃப்ரிட்ஜு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சும்மா எடுத்திருக்கேன். இதான் எங்கள் ஃப்ரிட்ஜு. வாங்கி பதிமூணு வருஷம் ஆகுது. என் கல்யாணத்துக்கு வாங்கினது. இதை தான் வச்சு இன்னும் ஓட்டிகிட்ருக்கேன். அப்படியே ஓப்பன் பண்ணால், ஏன்னா பசங்க ஸ்கூல் போகல இல்லையா, ஸோ கொஞ்சமாக காய் இப்போ தான் ட்ரிப்புலாம் போயிட்டு வந்தோம், இன்னும் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கலை. ஸோ கீழே வந்துட்டு என்ன வச்சுருக்கேன்னா, டிமார்ட்லேருந்து வாங்கி டப்பாலெல்லாம் கொட்டினதுக்கப்புறம் மாவு, பருப்பு அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் அந்த காய் கூடையில் போட்டு தான் நான் வைப்பேன். வீணாக போய்டும், பூச்சி பிடிச்சிடும்னு. அது மேலே காய்கறியாக பூவு, இது வந்து சாஸு, டொமேட்டோ சாஸு. அதை இடம் பத்தலை டோரில், அதனால் அங்கே வச்சுருக்கேன். உள்ளே வந்து பூ கட்டி வா பக்கெட்டில் வச்சு வாளியில் வச்சுருக்கேன். இது வெல்லம், வெல்லம் வைக்க இடம் இல்லை, அதனால் அங்கே வச்சுருக்கேன். சாக்லேட் டப்பா கீழேயும், கீழே இருக்கிறதும் சாக்லேட் தான். இது உள்ளே வந்துட்டு தேங்காய் துருவலும் வீட்டில் எடுத்த வெண்ணெயும், அது வீட்டில் நானே எடுத்தேன். ஸோ அந்த வெண்ணெய் ஓகே, எதுவும் இருக்காது, எப்போதுமே மீனெல்லாம் இருக்கும். இல்லை, இது வந்து நெல்லிக்காய் பொடி, இது வந்து ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய். இது வந்துட்டு ப பருப்பு பொடி, முட்டை, இது வந்து ஜெல்லி மிட்டாயி, இது ஸ்ல ஜெல்லி மிட்டாயி, பட்டர் ஸ்லைஸு. இது வந்துட்டு பனை வெல்லம், பனை வெல்லம் இந்த இட்லி மாதிரி இருக்கும்ல அது. கீழே வந்து கஸ்டர்ட் பவுட்ரு வச்சுருக்கேன் பக்காட்டில். இது நெய், இது வந்துட்டு வெண்ணெய். கேக்கு செஞ்சுட்டு மீதி வெண்ணெயை அப்படியே உருக்குனதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இதில் என்ன, எப்போதும் பேக்கிங்க்கு தேவையான எல்லாம் இருக்கும். Tomato sauce, vinegar, soya sauce, soya sauce, soya sauce variety வெரைட்டியாக வச்சுருப்பேன். டொமேட்டோ சாஸும் வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருப்பேன். சில்லி சாஸு அந்த மாதிரிலாம் வச்சுருப்பேன். அது கோயிலில் கொடுத்த தீர்த்தம், அதை வந்துட்டு தெளிச்சிட்டு இன்னொரு நாளைக்கு தெளிக்க, அது வந்து ரோஸ் வாட்ரு. இதுவும் வந்து சோயா சாஸ் தான், வேறு ஃப்ளேவரு. இது வந்துட்டு தேனில் பூண்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ரெண்டு டப்பாவில். பசங்களுக்கு கோல்டானா அது வந்து வெனிலா எசன்ஸு. இதுவும் வந்து தேனில் பூண்டு ஊற வச்சு தான் வச்சுருக்கேன். அது பசங்களுக்கு கொடுத்தா கோல்டில் கொஞ்சம் சரியாக போகும். இதெல்லாம் பேக்கிங்க்கு தேவையான ஐட்டம்ஸு. என்ன சாட் மசாலா, ஈஸ்ட்டு, இது மயோனிஸு, இது வந்து ப்ரெட் க்ரம்ஸு, இது வந்து பேக்கிங் சோடா, இது ப்ரெட் க்ரம்ஸு, இது பேக்கிங் சோடா. என்னென்னா இப்போ வீடியோ எடுக்கும்போது ஒன்றும் புரியல. இது மேலே வந்துட்டு ரோஸ் எஸ் ரோஸ் மில்க்கு செய்கிறதுக்கான எசன்ஸை சுருட்டி வச்சுருக்கேன். இது வந்துட்டு பன்னீர் பட்டர் மசாலா. இது வந்து கஸ்டர்ட் பவுட்ரு. ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருந்தால் அதெல்லாம் போட்டு இது அந்த கவரில் வச்சுருக்கேன். இது வந்து பால். இது வந்துட்டு chilli sauce, green chilli sauce. இதுவும் டொமேட்டோ சாஸ் தான். இது ஊறுகாய், இன்னும் ஓப்பன் பண்ணல, வேறு பழைய பாட்டில் இருக்குது கிச்சனில், அதனால் இது ஓப்பன் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். அது வந்துட்டு ஃபேஸ் மாஸ்க்கு. நான் கொஞ்சம் பியூட்டி கான்சியஸ் நிறைய. அப்படின்னா எப்படின்னா நீட்டாக இருக்கணும், அழகுன்னெலாம் சொல்லலை, அது மூஞ்சில் கொஞ்சம் பிம்பிள்ஸ் ஜாஸ்தி, ஸோ நிறைய கேர் எடுத்துப்பேன் அதில். ஸோ இவ்வளோ தான் எங்கள் ஃப்ரிட்ஜோட ஓவர் வியூ.
அடியில் இருக்கிற எல்லாமே பருப்பு மாவு ஐட்டம் தான் வச்சுருப்பேன். பூச்சி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே மாசா பாட்டில் வச்சு செவனப்போ தம்ஸ்அப்பா என்னமோ வாங்கிட்டு வந்து பெரிய பாட்டில் மூணு லிட்டரா ரெண்டு லிட்டரா தெரியல, எல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு போயிருக்காரு. இன்னும் காயும் ஃப்ரூட்ஸும் இல்லை. இருக்கும்போது அதுக்கான ட்ரேலாம் உள்ளே வச்சுருக்கேன் தனித்தனியாக. அதிலலாம் கட் பண்ணி வைப்பேன். பசங்க இன்னும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிக்கல இல்லையா, ஸோ அதனால் இவ்வளோ தான் எங்கள் ஃப்ரிட்ஜு டூர். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.